நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு armstrong அவர்களுடைய படுகொலை வழக்கில் அடுத்த குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர் சீசிங் ராஜா. அவரை வந்து கைது பண்ணி கூட்டு வராங்க. சில ஆயுதங்கள்லாம் இங்கே இருக்குன்றதுக்காக அடையாளம் கடத்த கூட்டு போகும்பொழுது போலீசாரை தாக்கிவிட்டு தப்பித்தார். அதனால் வந்து தற்காப்புக்காக காவல்துறையினர் அவரை வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த சீசிங் ராஜான்றவர் யார் அவரு?
சிசி ராஜா வந்து தாம்பரம் பகுதியை சேர்ந்தவர். அவர் ஆரம்பத்தில் மார்வாடி கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தாப்புல.
ம்.
மார்வாடி கிட்ட வேலை செய்ய என்னன்னு சொன்னால், இந்த வாகனங்கள்லாம் கொடுக்குறாங்கல்ல லோனுக்கு, அந்த வாகனங்களை பறிமுதல் செய்கிறது, சீசிங் பண்ணுறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓஹோ, அந்த சீசிங்கா? Okay okay. ஆ.
அது அவர் பேர் ராஜான்றதுனால பிற்காலத்தில் சீசிங் ராஜா ஆயிடுது. அப்போது அந்த வாகனங்கள் சீசிங் பண்ணுறதுல சண்டை வரும், அதில் பிரச்சனைலாம் வரும் இல்லைங்களா?
ம்.
அதில் சின்ன சின்ன வழக்கில் சிறைக்கு வந்து போனவர். அதன் பிறகு வந்து அதான் ஒவ்வொரு ரவுடியும் உருவாகின வரலாறு பார்த்தீங்கன்னு சொன்னால், சின்ன விஷயத்துக்காக தான் இறங்கியிருப்பாங்க.
ம்.
அது ஒரு காலகட்டத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்கள ஒரு பெரிய ரவுடி ஆக்குவாங்க.
ம். ம்.
அதேமாரி தான் வந்து சிசி ராஜா வந்து ஆனது. சீசிங் ராஜான்னுவாங்க.
ம்.
ஆரம்பத்தில் அவருடைய தொழில்னு பார்த்தீங்கன்னா அதுதான் தொழில், மார்வாடி கிட்ட வாகனங்களை சீஸ் பண்ணி கொடுக்குறது.
ம்.
அப்போ ரவுடிஸ் தொடர்பெல்லாம் வைக்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
அப்போ அந்த மாதிரி தொடர்பு இருந்துட்டு அப்படியே போகிறாப்புல. சின்னான்னு சொல்லி பிரபல ரவுடி, சென்னையை கலக்கிய சின்னா.
ம்.
அவரெல்லாம் நாயுடு நாயுடுன்னு தான் கூப்பிடுவாங்க மரியாதையாக. வட சென்னையில் உள்ளவங்க நிறைய பேருக்கு தெரியும்.
ம். ஆ.
எல்லாம் வெள்ளரவி, நாகேந்திரன் அந்த செட்டு, பழைய செட்டு அவர்.
ம். ஓ.
அப்போ அவருக்கும் நம்ம ஆற்காடு சுரேஷுக்கும் ஒரு முரண் ஏற்படுது.
ம்.
அந்த முரண் ஏற்படும் போது அவரை முடிக்கணும்னு திட்டம் போடுறாப்புல ஆற்காடு சுரேஷ்.
ம்.
அதுக்கு வந்து சிசி ராஜா, சீசிங் ராஜா வந்து துணை. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பெட்டு, சிசி ராஜாவும் ஆற்காடு சுரேஷும்.
ம்ஹ்ம். ம்.
ஏன்னா ஜெயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஒன்றா தான் சுற்றுவாங்க, ஒன்றா தான் ரூமில் இருப்பாங்க. நான் சிறைக்குள்ளே இருக்கும்போது பார்த்துருக்கேன் நிறைய.
ம்.
அதேமாரி ஒன்றாவே ஜாமீனில் போனாங்க வெளியே. போயிட்டு திடீர்னு மறுபடியும் வந்தாங்க.
ம்.
கேட்டால் இவர் சின்னாவை போட்டுட்டோம், சின்னா மற்றும் அவர் கூட இருந்த ஒரு வழக்கறிஞர் ஹென்றி ஏதோ ஒரு பேர், பூந்தமல்லி நீதிமன்றத்தில் போட்டுட்டோம் அப்படின்றாங்க.
ம்ஹ்ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த சின்னாவை போட்டதுக்கப்புறம் பிரபலமானதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆற்காடு சுரேஷ் பிரபலமானதை விட சிசி ராஜா தான் பிரபலமானாங்க.
ஆற்காடு சுரேஷை விட.
ஆமாம், ரொம்ப பிரபலம் ஆகிட்டாப்புல.
ம். ம்.
சிசி ராஜாவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஆள் நல்லா பர்சனாலிட்டியாக இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
நல்லா ஃபேர் சிறப்பாக இருப்பாப்புல.
ம்.
நல்ல பேச்சு, நல்லா ஒரு ஸ்டைலாக நடக்கிறது எல்லாமே நல்லா ஒரு யங் இதுவாக மாரி இருப்பாப்புல நல்லா.
ம்.
ஆனால் அவர் மீது நிறைய கொலை வழக்குகள் இருக்குது.
ம்.
அந்த வெள்ளை உமான்னு சொல்லிட்டு இருந்தாப்புல, அவரை கொல்லுன கேஸ்லேயும் இருக்காப்புல. அப்புறம் தென்னரசு என்கின்ற தென் armstrong கூட இருந்த நபரை கொன்ன கேஸ், அந்த கேஸும் இருக்குது.
ம். ம்.
இப்படி பல வழக்குகள் இருக்குது. அவர் ஆந்திரா பூர்வீகத்தை கொண்ட நபர்.
ம்.
அவர்
ஆஹா.
ஆந்திரா பூர்வீகத்தை கொண்ட நபர்.
ம்.
அப்படி அதனால தான் வந்து என்ன ஆயிடுதுன்னு சொன்னால், ஆற்காடு சுரேஷும் ஆந்திரா பூர்வீகம் தானே.
ம்.
அதனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஒற்றுமையாக ஆயிடுச்சு.
பாண்டிங். ம்.
அதனால் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், இவங்களுக்கு நிறைய வழக்குகள் அடிக்கடி வந்து குண்டா சட்டம் அப்படி இப்படின்னு. இப்போ சமீபம் ஒரு 10, 7, 8 வருஷமாக ஆந்திராவில் போய் செட்டில் ஆகிட்டாப்புல.
ம்ஹ்ம்.
யார்?
சீசிங் ராஜாவா?
seizing ராஜா. அதனால் காவல்துறை அப்படியே விட்டுட்டாங்க.
ம்.
பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போது armstrong படுகொலைக்கு பிறகு வந்து சீசிங் ராஜாவுக்கும் தொடர்பு அப்படின்றாங்க.
ம்.
தொடர்புனா அவர் அந்த கொலையில் ஈடுபட்டாரா, அல்லது அந்த கொலை செய்ய ஏதாவது உதவி பண்ணாரா, மூளையாக இருந்தாரா, இப்படி வந்து அது காவல்துறைக்கு தான் தெரியும்.
ம். ம். ம்.
ஆனால் ஊடகங்கள் போடுற செய்தி வெவ்வேறு விதமாக போடுறாங்க. ஊடகங்கள் ஒவ்வொரு தலைப்பில் டிஆர்பி ரேட் ஏற்றுறதுக்காக போடுறாங்க.
ம். ம்.
ஆனால் என்னையை பொறுத்தவரையிலையும் நேரடி தொடர்பு இருக்கா இல்லையான்றது நமக்கு அவ்வளோ ஆழமாக அழுத்தமாக தெரியல.
ம்.
ஏன்னு சொன்னால் இது எல்லாமே முரணாகுது. இப்போ நாகேந்திரனுக்கும் சிசி ராஜாவுக்கும் அவ்வளோ ஒரு உறவு இல்லை, பகையானது தான். அப்போ நாகேந்திரனையும் அதில் அக்யூஸ்ட் ஆக்கி சிசி ராஜாவும் அதில் அக்யூஸ்டும் போது தான் இதில் காவல்துறை ஏதோ ஒரு குழப்பம் பண்ணுது. தமிழக அரசு armstrong படுகொலை வழக்கை ஏதோ ரவுடிஸ்குள்ளே நடந்த ஒரு மோதல், அதனால தான் பாருங்கள் தமிழ்நாட்டில் சென்னையில் இவ்வளோ ரவுடிஸ்கள் என்கவுண்டரில் கொல்லப்படுறாங்க பாருங்கள்.
ம். ம்.
ரவுடிஸால் தான் நடந்தது அந்த படுகொலைன்ற மாரி ஒரு சித்தரிக்கிறதுக்காகவே இந்த என்கவுண்டரெல்லாம் நடக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். நான்
ம். இந்த காக்கா தோப்பு பாலாஜி, அப்புறம் இன்னும் சில பேர்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்கா இவரு கூடலாம்? காக்கா தோப்பு பாலாஜி, சீசிங் ராஜா.
இப்போ காக்காத்தோப்பு பாலாஜின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இவர் நாகேந்திரன் கூட இருந்த நபர் தான் காக்காத்தோப்பு பாலாஜி எல்லாம்.
ம்.
அதன் பிறகு அவங்களுக்குன்னு ஒரு தனி லெவல் உருவாக்கிட்டாங்க காக்காத்தோப்பு பாலாஜின்ட்டு.
ம்.
நான் ரொம்ப வருஷமாக சிறையிலே பார்க்கக்கூடிய நபர்கள் அவனும் ஒருத்தன்.
ம்.
ஆனால் என்ன சொன்னீங்கன்னா, இப்போ காக்காத்தோப்பு பாலாஜியும் சிடி மணின்னு இப்போ நேற்று ஒருத்தர் கைது பண்ணிங்க, சிடி மணி பிரபல ரவுடி.
ஆமா, சிடி மணி. ம்.
அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா காரில் போகிறது வர்றது, அப்போ தான் வந்து சம்போ செந்தில் குரூப் வந்து அவங்கள அட்டாக் பண்ணது, இதெல்லாம் வந்து காவல்துறை சொல்லுது இப்போது ப்ரெஸ் மீட்லாம் அன்றைக்கி சொல்லுது அப்படின்னு.
ம்.
அப்போது காக்காத்தோப்பு பாலாஜியும் சிடி மணியும் ஒன்று, சம்போ செந்தில் வந்து அவங்கள அட்டாக் பண்ணனா, அப்போ காக்காத்தோப்பு பாலாஜி நாகேந்திரனுடைய ஆள் எப்படி முரண்டாக கொண்டு போகுது பாருங்க.
ம். அதாவது இவரு இந்த சீசிங் ராஜாக்கும் நாகேந்திரனுக்கும் தொடர்பு கிடையாதா? இல்ல ஆப்போசிட் ஆப்போசிட்டா இவங்க?
ஆமாம், நேரடியான எந்த ஒரு இதுவும் இல்லை, அவ்வளோ இது இல்லைன்னா அவங்க வேறு இவங்க வேறு.
ஆஹா. ம்.
இந்த குரூப்பை இப்போ இந்த armstrong படுகொலையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டம் சேகர் மனைவி சேர்த்துருக்காங்க. தோட்டம் சேகர் மனைவிக்கும் armstrong க்கு என்ன பகைன்னா எதுவுமே இல்லை.
ம். ம்.
அவங்க ஏன் இதில் இன்வால்வ் ஆனாங்க? அதில் 1000 கேள்வி இருக்குது.
ம். ம்.
அஞ்சலை என்ற பெண்ணை அதாவது சேர்த்தாங்க. அது வந்து அதுவும் வந்து கேள்வி இருக்குது. ஏன்னு சொன்னால் அஞ்சலிக்கும் ஆற்காடு சுரேஷுமே பிரிஞ்சு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
ம். ம்ஹும்.
அப்போ ஆற்காடு சுரேஷுடைய மனைவியை சேர்த்துருக்காங்க. அது 2 லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் கொடுத்தாங்க இந்த கொலை பண்ணுறதுக்கு அப்படின்றாங்க.
ம்.
அந்த பொம்பளை பாவம் ஏழ்மையான பொம்பளை, 2 லட்ச ரூபாய் இருந்ததுன்னா எங்கன்னா போய் பொழப்பு நடந்துன்னு போயிடும். அந்த மாதிரி ஒரு குடும்பம் தான்.
ம்.
அப்படிங்கும்போது அது எப்படி போச்சு, இது ஒரு முரண்.
ம்.
இதில் வந்து நாகேந்திரனை வந்து உள்ளே சேர்த்துருக்காங்க, அவருடைய மகனை அஸ்வத்தமன் சேர்த்துருக்காங்க.
ஆமா.
உள்ளேருந்து பிளான் பண்ணி கொடுத்தது தான் சொல்லி நிறைய ஊடகங்கள் வந்து சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவர் ஒரு ஆயுள் தண்டனை சிறைவாசியாக இருக்கார், நீங்கள் ஒரு வழக்கறிஞராக இருக்கீங்க.
ம். ம்.
இன்றைக்கி சிறையினுடைய நிலை எப்படின்னு சொன்னால், முன்ன மாரி அந்த நேர்காணல் மனு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பார்க்குற மாதிரி இல்லை, அவ்வளோ கட்டுப்பாடோடு தான் பார்க்கணும்.
ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு.
அதேமாதிரி
அட்வொகேட்ஸ் பார்க்கறதே மிகப்பெரிய சிரமமா இருக்கு.
வழக்கறிஞர்கள் பார்க்குறதே அவ்வளோ சிரமமாக இருக்குது இன்றைக்கி.
ஆமா.
அப்படி இருக்கும்போது
2 நாளுக்கு முன்னாடி புழல் சிறையில் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க.
அதேமாதிரி நாகேந்திரன் வந்து அடிக்கடி வழக்கறிஞர் இது நீதிமன்றத்துக்கு வர முடியாது.
ம்.
ஏன்னு சொன்னால் அவர் எல்லாமே வந்து ஜெயிலேருந்தே வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலிமா கோர்ட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, டேட்டு வாய்தா எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் நீதிமன்றத்துக்கு வந்தால் அங்கேருந்து ரகசியம் தகவல். இதை மீறி அவங்க ரகசியமாக வந்து இதை மீறி armstrong படுகொலை செய்ய சொல்லி தகவல் அனுப்பி கொலை நடந்திருந்ததுன்னா அப்போ இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணிட்டு இருந்ததுன்னு தான் கேள்வி அது.
ம். ம்.
புரியுதுங்களா? அப்போ அது அபத்தமான ஒரு பொய்யாவே தெரியுது. இதனால் இந்த வழக்கை வந்து கொஞ்சம் பெருசாக காமிக்கணும், அப்போ தான் மக்கள் நம்புற மாதிரி காமிக்கணுன்றதுக்காகவே நான் ஆற்காடு நாகேந்திரனை சேர்த்தாங்களாம்.
ம். ம்.
இப்போ நாகேந்திரனை சேர்க்கும்போது கூட வந்து அவருடைய மகன் அஸ்வத்தமனை சேர்க்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான குழப்பம். இது இந்நிலையில் வந்து பிஎஸ்பி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை வந்து கட்சியிலேருந்து நீக்கிங்கன்னு
நீக்கணும். லெட்டர் அனுப்பிச்சு ராகுல் காந்திக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
ராகுல் காந்தி. ஏன்னா அந்த பிஎஸ்பி, தமிழக பிஎஸ்பி பொறுத்தவரையும் எல்லாமே வழக்கறிஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அதுவும் இப்போ இருக்கிற ஆனந்தர் கூட ஒரு வழக்கறிஞர் தான், மூத்த வழக்கறிஞர் அவர்.
ஒரு வழக்கறிஞர் தான். ம்.
அவங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒருத்தர் குற்றம் நமக்கு சந்தேகம் இருக்குது, இப்போ உங்கள் மேலே எனக்கு சந்தேகம் இருக்குன்னா நான் அதை எப்படி காவல்துறைக்கு சொல்லணுமோ அப்படி சொல்லணும்.
ம். ம்.
டிஜிபியை சந்தித்து சொல்லலாம்,
ம். இல்லை கமிஷனர் சந்திச்சு சொல்லலாம்.
கமிஷனரை சந்தித்து சொல்லலாம், இல்லைன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் வழக்கு போடலாம்.
ம்.
இதேமாரி ஒரு மாரி சந்தேகம் இருக்குது, நீங்கள் இது பண்ணுங்கன்ட்டு.
ஆமாம்.
ஆனால் இதை ராகுல் காந்திக்கு லெட்டர் அனுப்புகிறாங்கன்னும் போது இது முழுக்க முழுக்க அரசியலாக தான் நம்ம பார்க்கணும்.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸ் விசாரிக்கிறதுக்கு வந்து அவரோட தலைவர் பதவி தான் தடையாக இருக்குது. அதை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா போலீஸ் வந்து இலகுவாக விசாரி.
போலீஸ் எஃப்ஐஆர் போட்டுன்னா அவர் தலைவர் பதவி தூக்கிட்டு போகிறாங்க.
ம்.
ஏன் இப்படி சுற்றி வருங்க?
இல்லை, லாஸ்ட் ஒரு சம்மன் அனுப்புனா அவரே வந்து ஆஜராக போறாரு தானே. இதில் வந்து ஆமாம்.
சாப்டர் முடிஞ்சதுங்க. அப்படி தொடர்பு இருந்ததுன்னு சொன்னால்
ம். இல்லைங்க, எஃப்ஐஆர் அளவு கூட போக தேவையில்ல. ஒரு சம்மன் அனுப்புனா வந்து ஆஜராக போறாரு, பேச போறாரு.
ஆஜராக போகிறாங்க, விசாரிக்க போகிறாங்க. விசாரித்து அவருக்கு வழக்கில் தொடர்பு இருக்குன்னு சொன்னால் காங்கிரஸ் கட்சி மேலிடம் என்ன எப்படி ஒரு குற்றவாளியை வந்து தலைவராக்க விடுவாங்களா?
ம்.
மாட்டாங்க.
அப்போ நீக்க போகிறாங்க. அப்போ பிஎஸ்பி வந்து சாதாரணமான அரசியல் கட்சி அல்லாது இந்திய அளவுக்கு இன்றைக்கி 3வது இடத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கட்சி.
ம்.
தமிழகத்தில் ஒன்றா பெரிய அளவுக்கு இல்லைன்னு வைங்க, இருக்கக்கூடிய ஒரு கட்சி.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க இந்த மாதிரி வேலைகள் செய்வது வந்து வேற ஏதோ நோக்கி இந்த வழக்கு கொண்டு போகிறாங்களா?
அவங்களவே இத அரசியலாக்குறாங்களோன்ற மாரி தெரியுதா?
ஆமாம், அப்படி தான் தெரியுது எனக்கு.
ம்ஹ்ம்.
ஏன் சொன்னால் இந்த வழக்கு சிபிஐ கேட்டு நீங்கள் இன்ன வரையிலும் நீதிமன்றத்தில் யாருமே நாடலையே.
ம்.
அப்போ காவல்துறை, தமிழக அரசு காவல்துறை சொன்ன இந்த இது வந்து கரெக்டாக தான் ஆமோதிச்ச மாதிரியே தெரியுது பிஎஸ்பி இன்றைக்கி இருக்கிற சூழல்.
ம்ஹ்ம். ம். ம்.
ரஞ்சித் கூட அமைதியாகிட்டார்.
ம்.
நான் சொல்கிறேன், இந்த வழக்கு வந்து சிபிஐ கொடுங்கன்னு சொல்லி மேல்முறையீடு பண்ணியிருக்கணுமா இல்லையா?
ம்.
இப்போ பிடிக்கிறவனெல்லாம் என்கவுண்டர் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ பிடிக்கிறவனெல்லாம் என்கவுண்டர் பண்ணால் அப்புறம் யாருக்கு தண்டனை தண்டிப்பீங்க நீங்கள்?
ம்.
திருவெங்கிட்ட என்கவுண்டர் பண்ணீங்க, கேட்டால் மெயின் அக்யூஸ்டுன்னீங்க, main Accused A1 accused.
ம். ஆனா A1ன்னே அவர்தான். A1.
அவர் ஆயுதங்களை பதுக்கி வச்சிருந்தார், அதை ரெக்கவரி பண்ண போகும்போது அங்கேயும் தப்பிச்சு விட்டாருன்னீங்க.
ம்.
நேற்று சீசிங் ராஜாவை வந்து கைது பண்ணியிருக்கீங்க. ஆந்திராவில் கைது பண்ணி கொண்டு வந்து ஆயுதங்களை எங்கே பதுக்கி வச்சிருன்னு காட்டுறதுக்கு கூப்பிட்டு போனாங்க.
ம்.
மறுபடியும் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, போய் ஆயுதத்தை எடுத்து எங்களை தாக்கு, நான் உன்னை தாக்குறேன்னு சொன்னாங்க. எப்படி இருக்கு பாருங்க,
காக்காதோப்பு பாலாஜியுமே வந்து வெடிகுண்டுகளெல்லாம் வந்து வெடிக்க வச்ச இடத்துக்கு போறாங்க அப்படின்றது தானே அந்த
எல்லாமே ஃபேக்குங்க.
ம்.
கொன்னுடுறது, இவங்க கொலை தான் பண்ணுறாங்க. கொலை பண்ணிட்டு தப்பிக்க முயற்சியா நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்றாங்க.
ம். ம்ஹ்ம்.
அதிகாரம் அவங்க கையில் இருக்குது, சட்டம் அவங்க கையில் இருக்குது.
ம்.
அதனால் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா துஷ்பிரயோகமாக நடந்துக்கிறாங்க.
ம்.
இது மனித உரிமை ஆணையமும்
இல்ல ஒரு பக்கம் வந்து இப்போ ரவுடிகளை ஒடுக்குறாங்க காவல்துறை நீங்க பார்க்க முடியாதா? ரவுடிகளெல்லாம் ஒடுக்குறாங்க காவல்துறைன்னு நீங்க பார்க்க முடியாதான்னு கேட்கிறேன்.
நான் என்ன சொல்கிறேன், இப்போது நீங்கள் ரவுடிகளை ஒடுக்கணும்னு சொன்னால் சட்டத்தின் அடிப்படையில் ஒடுக்குங்க, அதுக்கு நம்மள எல்லாருமே துணை நிற்கிறோம்.
ம்.
இப்போ ஏதாவது ரவுடியை கைது பண்ணால் நம்ம போய் நின்று கோஷமாக போடுறோம், கைது பண்ணால் விடு.
ம்ஹ்ம். என்கவுண்டர் வேணாம்.
encounter என்பது அது சட்டத்தை கையில் எடுக்கிறதுக்கு சமம் இல்லையா?
ம்ஹ்ம்.
அப்போது இன்றைக்கி வந்து நீங்கள் ரவுடிஸே பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்களுடைய கொலைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களோ ஒரு தொழிலதிபர்களோ இருக்க மாட்டாங்க. நீ ஒரு ரவுடி, நான் ஒரு ரவுடி, நீ என் ஆளாடி, நான் உன் ஆளாடி, இப்படி தான் நடக்குது.
ம். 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 ம்.
அப்போ இதை காவல்துறை தெரிஞ்சு தானே இந்த வழக்குகளெல்லாம் வந்து சாட்சிகளோ ஆதாரங்களோ சரியான முறையில் நீதிமன்றத்தில் நிரூபிக்க விடாமல் அப்படியே கண்டுக்காமல் விடுறீங்க.
ம்ஹ்ம்.
ஆனால் தானே அவங்க ஒவ்வொரு வழக்குலையும் உள்ளே போயிட்டு வெளியே வராங்க, உள்ளே போயிட்டு வெளியே வராங்க.
ம்.
இப்போ நாங்கள் முஸ்லீம் சிறைவாசியில் நீங்கள் கைது பண்ணீங்க,
ம்.
ஜாமீனே கொடுக்கல, சிறைக்குள்ளே வச்சு விசாரணை பண்ணி சிறைக்குள்ளே வச்சு தண்டித்து 25 வருஷம் கூட முடிஞ்சு கூட வெளியே வராமல் இன்ன வரையிலும் வச்சுருக்கீங்களா இல்லையா நீங்கள்?
ம். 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 ம்.
அப்போ எந்த சட்டத்தில்?
ம்.
அது என்ன அமெரிக்கா இருந்து வேறு எதுனா சட்டம் வந்து ஸ்பெஷலாக இருக்குது? இல்லை, இதேமாரி ஐபிசி சாதாரணமான வழக்கில் தானே
இல்ல எத்தனையோ பேர வந்து நன்னடத்தை காரணமா ரிலீஸ் பண்றவங்களாம் இருக்காங்க இல்லையா?
நன்னடத்தை காரணமாக ரிலீஸ் பண்ணுறது கூட நீங்கள் பண்ணாமல் வச்சுருந்தீங்களா இல்லையா?
ம்.
நான் என்ன சொல்கிறேன், காவல்துறை நினைச்சா அவங்ககிட்ட அவ்வளோ அதிகாரம் இருக்குது பிரதாப், அவ்வளோ அதிகாரம் இருக்குது.
ம். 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 கிட்டத்தட்ட நம்ம ஸ்டேட்டே ஒரு போலீஸ் ஸ்டேட் தானே.
அதான் அவ்வளோ அதிகாரம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவன் ஒரு ரவுடியை கொல்றான், இவன் ஒரு ரவுடியை கொல்றான், சாகட்டும் அப்படின்னு தான் விடுறீங்க.
ம்.
அது அப்படியே போகுது.
ம். ம்.
இன்றைக்கி நீங்கள் என்கவுண்டர் பண்ணுறீங்கன்னும் போது இதுதான் ஒரு கேள்வி ஆகுது.
ம்.
அப்போ சட்டத்தை நீங்கள் கையில் எடுக்காதீங்க.
ம். இந்த சம்பவ செந்தில்னு ஒருத்தர் ரொம்ப பிரபலமாக பேசப்படுறார். அவர் தான் மிகப்பெரிய ஒரு ரவுடி அப்படின்னு சொல்லலாம் பேசப்பட்டார். நாளுக்கு ஆள ஆக ஆக வந்து அப்படி ஒரு நபரே பேரே காணாம போகுது கொஞ்சம் கொஞ்சமா.
இல்லை, அது என்னன்னே தெரியல. இன்ன வரையிலும் காவல்துறை சம்பவ செந்திலை நாங்கள் தேடுறோங்கிறோன்னு எதுவுமே சொல்லலையே.
இல்லை, முதல்ல வடநாட்டில் இருக்காங்க, இந்த நாட்டில் இருக்காங்க, அது இங்கே இருக்காங்க.
மீடியா தானே போடுறாங்க பிரதான்.
நான் என்ன சொல்றேன்னா, மீடியாவுக்கு எப்படி ஒரு நியூஸ் வரும்? அங்கே கொடுக்காம எப்படி நியூஸ் வரும்?
அந்த மாதிரி அடிச்சு விடுறது தான்.
ம். காவல்துறை கொடுக்காம மீடியாவே வச்சு அடிச்சு விடுதுன்றீங்களா?
டிஆர்பி ரேட்டு ஒரு புதுசாக ஒரு ஆமாம், ஒரு ட்ரெண்டிங்கு.
ம். மக்கள் இதை பார்க்குறாங்க. ம்.
அதாவது முன்னாடியெல்லாம் எப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் பார்ப்பாங்க.
ம்.
இன்றைக்கி ஒரு நாளைக்கு 10 ஃப்ளாஷ் நியூஸ் வருது. உண்மையில இல்லையா
ஆமாம் ஆமாம். எந்த சேனல் போட்டி போட்டு நேரம் போடுறானுங்க.
போடுறாங்க.
ம்.
அது ஒரு டிவி, எல்லா டிவியும் ஓடுது. எல்லா தொலைக்காட்சி நிலையத்துலேயும் எல்லா டிவிலையும் வச்சுருக்காங்க.
ம்.
அதில் இந்த நியூஸ் வந்து, இந்த நியூஸ் போடலையா நீங்கள் போடு பாரு போட்டான் பாரு அவன் அப்படின்னு சொல்லி தான் போடுறாங்க.
ம்.
போடுறாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
எல்லா தொலைக்காட்சியும் வச்சுருக்காங்க. எந்தெந்த தொலைக்காட்சியில் என்ன செய்தி வருதுன்னு.
ம்.
அப்போ அப்படி தான் ஒரு போட்டியின் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து செய்திகள்லாம் ஓடுது. இப்போ இந்த என்கவுண்டர் விஷயம் கூட பாரு, நீ முந்தின்னு நான் முந்திக்கிறேன் அப்படிதான்.
இப்போ அருண் அவர்கள் சார்ஜ் எடுத்ததுலேருந்து இத்தனை என்கவுண்டர் நடக்குதுன்னா, அவர் தான் மேற்கொண்ட அந்த ரவுடிகளை ஒடுக்குறேன் அப்படின்ற பணியில சரியா இருக்காருன்னு அர்த்தம்.
ரவுடியை என்கவுண்டர் பண்ணி தான் ரவுடியை ஒடுக்கணுன்ற அவசியம் இல்லை.
ம்.
ரவுடிகளை என்கவுண்டர் பண்ணாவே ரவுடிகளை ஒடுக்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு அதிகாரங்கள் காவல்துறைக்கிட்ட இருக்கின்றது.
ம்.
அந்த அதிகாரங்களை சரியான முறையில் பயன்படுத்தாமல் நேம் பேர் வாங்கிறதுக்காக நீங்கள் இப்படி செய்கிறீங்களா?
ம்.
அல்லது மக்களை வந்துப்பா என்கவுண்டர் பண்ணுறாங்கப்பா ரவுடி சார்தான் அப்படின்னு ஒரு மக்களை பெரிய அவரெல்லாம் பயங்கரமான ஆள்பா அப்படின்ட்டு ஒரு விதமான பீதியை நீங்கள் கிளப்ப பார்க்குறீங்க.
ம். ம். புரியுது. ம். எது ஒண்ணுமே.
சட்டத்தின் அடிப்படையில் எடுங்க.
ம்.
எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் இதுக்கு முன்னாடி இவர் அருண் சார் மட்டும்தான் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி கமிஷனர்கள் இல்லையா, எத்தனையோ காவல்துறை அதிகாரி இருந்தாங்க.
ம். ம்.
அவங்கெல்லாம் வந்து சட்டத்தின் அடிப்படையில் ஒரு ரவுடிகளை ஒடுக்கலையா?
ம்.
ஒடுக்கியிருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமான ஒடுக்குமுறையை கொண்டு ஒடுக்கியிருக்காங்க. ரவுடிஸ் எல்லாம் கைது பண்ணியிருக்காங்க, குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க, வழக்குலேருந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்கு சாட்சிகளை நீதிமன்றத்தில் ஏற்றிருக்காங்க, குற்றப்பத்திரிகை உடனுக்குடன் தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
எல்லாமே நடந்திருக்கா இல்லையா?
ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் என்கவுண்டர் பண்ணி தான் வந்து நீங்கள் பீதியை கலப்புனா என்கவுண்டர் பண்ணி யாரையும் பீதி, மக்களையா?
ம். புரியுது.
அப்போது இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம்.
ம்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? திருவேங்கடம் வந்து பதுக்கி வச்சு இந்த ஆயுதங்களை கைப்பற்ற போகும்போது தான் அவன் தப்பிச்சு போனான்னு சொல்கிறீங்க.
ம்.
அப்போ எந்த மண்ணாங்கட்டிக்கு மறுபடியும் வந்து சீசிங் ராஜாவை கைது பண்ணிட்டு வரும்போது அவன் பதுக்கி வச்ச ஆயுதத்தை அவனை போய் கொண்டு வான்னு சொல்லி அனுப்புனீங்க.
ம்.
உங்க ஹேண்ட் கப்லாம் போட்டு தானே கூட்டு போவாங்க. அதெல்லாம் போட மாட்டாங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி ஏற்றுக்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி பதுக்கி வச்ச ஆயுதங்களை இல்லை, இங்கே ஒரு தடவை இப்படி ஆயிடுச்சு இல்லையா, அப்போ அங்கே என்ன பண்ணணும்?
இல்ல நான் கேட்குறேன், அப்படிதானே கூட்டு போவாங்க. ம். இன்னும் நம்ம சேஃப்டியா பாதுகாப்போட இருக்கணும்.
எப்போவுமே ஆயுதங்களை பதுக்கி வச்சிருக்கிற ஆயுதங்களை பறிமுதல் பண்ணக்கூடிய காவல்துறை, இப்போ என்கிட்டே ஒரு ஆயுதம் பதுக்கி வச்சிருக்குன்னா என்னை வண்டியில் கூப்பிட்டு போவாங்க, வண்டியிலேருந்து கூட இறக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஹேண்ட்கப் போட்டு நான் வண்டியிலே உட்காந்துருப்பேன்.
ஆமா.
காமி எந்த இடம் சார், அந்த இடம், அந்த இடத்துல காவல்துறை தான் போய் பார்ப்பாங்க.
ம்.
என்னை கூட்டிட்டு போய் அதை வா எடுத்து கொடுன்னு சொல்ல மாட்டாங்க, அல்லது நீ போய் எடுத்துகிட்டு வாடான்னு சொல்லவும் மாட்டாங்க.
இங்க எடுத்துன்னு வா அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. ம். ம்.
அப்போ முழு பூசணிக்காய் சோத்தில் மறைக்கிற வேலையை காவல்துறை செய்யுது.
ம்.